சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு யாருடன் எங்கே எப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும், இந்த விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே சிம்ம ராசியை ஆள்றவங்க சிம்மாதிபதி சூரியன் தான். இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பயுமே ஒரு தாராள குணம் இருக்கும், ஒரு நேர்மையான சிந்தனைகள் இருக்கும். அதே போல இவங்க மற்றவங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ், ஒரு வழியை சொல்லி கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்னதான் கோபம் அதிகமாக இருந்தாலும் அந்த இடத்துல குணம் அதிகமாக இருக்கும், வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் எங்கே எப்பொழுது யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசியில சுக்கிரனின் நட்சத்திரமான பூரம் 4 பாதங்கள், மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், இது கேதுவின் நட்சத்திரம். சூரியனின் நட்சத்திரமான உத்திரம் ஒரு பாதமும் இருக்குங்க. இப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிம்ம ராசியில பிறந்தவங்களா இருப்பாங்க. இப்போ சிம்ம லக்னத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு நட்சத்திரம் உங்களுடைய லக்ன நட்சத்திரமா இருக்கும். இந்த சிம்ம ராசி நண்பர்கள் பொதுவாகவே மற்றவங்களை அரவணைச்சு செல்லக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களா இருப்பாங்க. காசு பொருள் கொடுத்து உதவ முடியலனாலுமே ஒரு நல்ல வார்த்தைகளாச்சும் பேசி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் புத பகவான். இவர் புத பகவான் 11வது அதிபதியாகவும் வராரு. அதனால நல்ல சாதுரியமான பேச்சு பேசக்கூடியவங்க, பேச்சு திறமை இருக்கும், வாக்கால பிழைக்கக்கூடிய திறமையில வேலையில இருக்காங்கன்னா அதுல நம்பர் 1ல இருப்பாங்க. உதாரணம் சொல்லணும்னா ஒரு ஆசிரியர் தொழில், ஒரு வக்கீல் தொழில், இதை மாதிரி விஷயத்துல இருக்காங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பணம் வருமானம் பொறுத்த வரைக்கும் நன்றாகவே இருக்கும். பேச்சால் பிழைக்கக்கூடிய தொழில் செஞ்சாங்கன்னா நல்ல வருமானம் வரும். வருமானத்துக்கு ஈக்குவலா செலவுகளும் இருக்கும். வரைய செலவுகள் அதிகமாக செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் தான் 10ஆம் அதிபதியாகவும் வராரு. இதனால எப்பயுமே பார்த்தோம்னா ஒரு வேலை விஷயமா இவங்களுக்கு ஒரு அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். தொழில் ரீதியாக ஒரு பயணம் செய்து வேலை செய்கிற மாதிரியான சூழ்நிலை இவங்களுக்கு அமையக்கூடியதா இருக்கும். ஒரு தேவையற்ற ஒரு இடம் மாற்றத்துல மாட்டிக்கிட்டு ஒரு இடமாற்றத்தோட வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது அரசு பணியா இருந்தாலும் பிரைவேட்ல ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை தனியா பிஸ்னஸே பண்றாங்க அப்படின்னாலுமே தொழில் சம்பந்தமா பயணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இளைய சகோதர சகோதரி மேல ரொம்பவே பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட ஒருத்தரின் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நீசமாகி இல்லை அஸ்தகமாகி அப்படி இல்லை ஒரு பாவத்துவமா இருக்காங்க அப்படின்னா இளைய சகோதரி சகோதரி மேலே இவங்க அதிகமாக ரெஸ்பான்ஸ் வச்சிருந்தாலுமே அவங்க பக்கம் ஒரு ரெஸ்பான்ஸ் இவங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரியும் சில டைம்ல அமையும். அதற்கு காரணம் இவங்களுக்கு சுக்கிர பகவான் இவங்க ஜாதகத்துல கேட்டிருந்தா இத மாதிரி சூழ்நிலை ஏற்படும். 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். பொதுவாகவே இவங்களுக்கு வீடு வாசல் வசதியெல்லாம் அமைஞ்சிரும். அப்படி இல்லைனாலுமே இவங்களுடைய சுய உழைப்பால அவங்க சம்பாதிச்சு அதை அமைச்சுப்பாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துல இவங்களுக்கு தந்தையோடு ஒரு ஒற்றுமை இல்லாம அப்படி இல்லை ஒரு தந்தையோடு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். ஏன்னா இது சிம்மம் அப்படிங்கிறது ஒரு சிர ராசி. சிரத்துக்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியாகவும் வராரு. அதனால தந்தையோடு ஒரு சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கோ தந்தைக்கும் இவருக்கும் ஒரு மன வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துலையும் பூர்வீக சொந்தத்துக்கூடியும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் வாழக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு இருக்கும். 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு. இவரே தான் 8ஆம் பாவத்துக்கும் அதிபதியாகவும் வராரு. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது பிள்ளைகள் தான் தன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பாசம் காட்டுவாங்க, அன்பு காட்டுவாங்க. பிள்ளைகளே தன்னுடைய வாழ்க்கைன்னு கூட நினைப்பாங்க. ஆனாலே இந்த குரு பகவான் ஒரு பாவத்துவமா இருந்தாரு அப்படின்னா பிள்ளைகளாலும் சில பிரச்சனைகளை இவங்க எதிர்காலத்துல சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். 6ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் சனி பகவான். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடன் பிரச்சனை ஏதாவது இருக்கும். அப்படி இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அதே சமயத்துல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இவங்களுக்கு காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து இவங்களை விட கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இவங்களுடைய குறைகளை குச்சிகளை சுட்டி காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால ஒரு சண்டை சச்சரவுகள் வரும். ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு 7ஆம் பொருத்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலுமே இவங்க பிரியவே மாட்டாங்க, அன்பு காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் அதிகமாக செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயம் யார் எதிர்த்தாலுமே ஒரு விஷயத்தை இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை எதிர்த்து யார் வந்தாலுமே அதுக்காக இவங்க முடிவை மாத்திக்கவே மாட்டாங்க. அந்த அடிப்படையில் இவங்க செயல்படுவாங்க சிம்மராசி அன்பர்கள்.
இப்போது இவங்களுக்கு வந்து படிக்கிறது ஒன்று, சில நேரத்தில் வேற வேலைக்கு கூட போகக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு அமையும். பெரும்பாலானவர்கள் இதுதான் நான் வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அந்த வேலைக்கே முயற்சி பண்ணக்கூடியவங்களாகவும் சில பேர் இருப்பாங்க. பெரும்பாலும் விரையாதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் விரயத்துல இருந்தாலுமே இவரு விரையாதிபதியாக வரக்கூடியவர் தான் ராசியில இருக்காரு இல்லையா? அதனால பயணங்கள் இவங்களுக்கு பலன்களை தரும். நீண்ட தூர பயணங்கள் அமையும். ஆனா சரியா தூக்கம் இருக்காது, எதையாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதையாச்சும் சாதிக்கணும், எதையாச்சும் சாதிச்சு ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். முன்னேற்றத்தை நோக்கிய சிந்தனைகள் தான் இவங்களுக்கு இருக்கும். நீங்க மகம் நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 32 வயசுல இருந்து ஒரு 42 வயசுக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஆவரேஜா இந்த நேரத்துல சந்திர திசை வரும். சந்திரன் உங்களுக்கு சுபத்துவமா இருந்தாரு அப்படின்னா குருவோடு தொடர்பு, அப்படி இல்லைன்னா சுக்கிரனுடைய தொடர்பு போன்ற சுப கிரகத்தோட சேர்க்கை பார்வையில இருந்தாங்க அப்படின்னா இந்த தசை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இல்லைன்னா விரயங்களும் அலைச்சல்களும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடியதா இருக்கும். செவ்வாய் தசை உங்களுக்கு யோகக்காரனுடைய திசை ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா அடுத்து வரக்கூடிய இடத்தால உங்களுக்கு ஒரு 49 வயசுல இருந்து இருக்கீங்க, மகம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, ஒரு 49 வயசுல இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மேல உங்களுக்கு ராகு திசை வந்துடும். பொதுவாகவே இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா ராகு ஒரு பெரிய நன்மைகளை செய்யறதில்ல. ஆனாலும் குருவோடு சேர்ந்திருந்தாரு அப்படின்னா ராகு திசை ரொம்பவே சூப்பரா இருக்கும். அப்போ சுக்கிரனுடைய சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு ராகு திசை நல்லா இருக்கும். ஆனா சனி தொடர்பு செவ்வாயோடைய தொடர்போடு ராகு இருக்காரு அப்படின்னா அந்த தசை உங்களுக்கு கடினமான காலகட்டமாகவே இருக்கும். இந்த நேரத்துல புதிய முடிவுகள் புதிய முயற்சிகள் செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ராகு தசை ஒரு 50 வயசுல இருந்து கூட வச்சுக்கோங்க. மகம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா, நீங்க பூரம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா ராகு திசை உங்களுக்கு 40 வயசுக்கு மேல வரும். 42 43 வயசுக்கு மேல வரும். அப்போ இந்த ராகு திசை உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி கடினமான காலகட்டமாகவே சில பேருக்கு இருக்கும். இந்த நேரத்துல உடல் நல விஷயத்துல ரொம்பவே எச்சரிக்கையா இருந்துக்கணும். புதிய விஷயங்கள் தொழில் விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். முக்கியமாக வரக்கூடியாத தசை அப்படின்னா சிம்ம லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா சனி தசை தாங்க. இந்த சனி தசையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடியாத ஒரு தசை. ஏன்னா 6க்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தசை நடத்தும் பொழுது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எதிர்பாலினத்தவரால உங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்படும். அதே எதிர்பாலினத்தவரால தான் உங்களுக்கு பிரச்சனையும் இருக்கும். நீங்க ஒரு படி முயற்சி செஞ்சு முன்னேறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எதிர்பாலினத்தவரால தான் இருக்கும். அதே இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு 50% உங்களுக்கு அதே எதிர்பாலினத்தவரால சில பிரச்சனைகளை உங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு, குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பிரிவுகள் போன்ற விஷயமும் இந்த காலத்துல ஏற்படும். நீங்க வந்து ஒரு கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா கூட்டாளிகளால சில பிரச்சனைகள், நண்பர்களால ஏமாற்றப்படுறது, இதெல்லாம் இந்த சனி தசையில தான் நடக்கும். அதனால இந்த சனி தசை வரும் பொழுது இந்த விஷயத்தெல்லாம் ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம டாபிக்கு போகலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மேலதிகாரியால நீங்க சில நேரத்துல பாதிக்கப்படுவீங்க. மேலதிகாரிகளால் அவங்களுடைய டார்ச்சர், தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அரசு பணியிலே நீங்க இருந்தாலுமே உங்களுக்கு, இல்லை நீங்க தனியார் பணியில இருந்தாலுமே மேலதிகாரியால சில பிரச்சனைகள் உங்களுக்கு உள்ளாவீங்க. இதற்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு மேல உங்களுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறது தான் காரணம். ஸோ நீங்க வந்து அவங்களுக்கே புத்திமதி வந்து சொல்லுவீங்க, அவங்களுக்கே வந்து கைட்லைன்ஸ் பண்ணக்கூடிய டேலண்ட் உங்களுக்கு இருக்கு. அதனால என்ன ஆகும் அப்படின்னா மேலதிகாரியால சில பிரச்சனையை சந்திப்பீங்க. ரெண்டாவது, நீங்க எதையுமே வெளிப்படையாக பட்டுன்னு பேசிடுறீங்க. ஓப்பன் டாக்கா பேசுறதுனால மேலதிகாரியோட உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருக்கும். அதனால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு இடம் மாற்றம் அமைந்துகிட்டே இருக்கும், ஒரு அலைச்சல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை கவனத்துல வச்சுக்கிட்டு நீங்க மேலதிகாரி கிட்ட கொஞ்சம் சமரசமா போகும் பொழுது அந்த பணியில உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்க என்னதான் வந்து கடினமான உழைப்பாளியா இருந்தாலுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம இருக்கிறதால எதையுமே நேர்பட பேசுறீங்க. அதனால ஓப்பனா பேசுறதால உங்களுக்கு ப்ரமோஷனே கொடுக்கறதா இருந்தாலும் அந்த ப்ரமோஷன் லிஸ்ட்ல உங்க பேரே இல்லாத மாதிரி இருக்கும். நீங்க கடினமா உழைச்சி ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நேரத்துல அந்த வேலையை விட்டுட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். பிரைவேட் ஜாபா இருந்தா. அரசு பணியா இருந்தாலுமே தேவையற்ற ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்தி விட்டு அதனால அலைஞ்சு வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஸோ இப்போ உங்களுக்கு சேலரி அதிகமாக இருந்தாலுமே சரி, இல்லை ப்ரொமோஷனாக இருந்தாலுமே சரி, நீங்கள் கொஞ்சம் ஓப்பனாக பேசுறதுனால அந்த இடத்துல ஒரு பகையோ, ஒரு மறைமுக நேர்முக பகையோ உங்களுக்கு உருவாகுது. எதிர்ப்புகள் உங்களை சுற்றி இருக்கு. நேர்முக எதிர்ப்போ மறைமுக எதிர்ப்போ உங்களை சுற்றி இருக்கிறதால இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இதே போலதான் சக பணியாளர்களும், சக பணியாளர்கள் கிட்ட நீங்க பேசும் பொழுது ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். தன்னுடைய பர்சனலை நீங்க பேசுனீங்கனாலும் பிரச்சனை தான். அதே போல நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே போல உங்களுடைய பர்ஃபெக்ஷனை அவங்க கிட்ட நீங்க வாலண்டரியா காட்டும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து உங்களை தவறாக நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு மறைமுக எதிர்ப்புகளை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஸோ நீங்கள் வந்து கேட்காத அட்வைஸ், பார்க்காத பயிர், இது ரெண்டுமே வேஸ்ட்டு தாங்க. அது போல தான் ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட என்ன பண்ணலான்னு கேட்டால் மட்டும் நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம். நீங்களாக போயிட்டு அட்வைஸ் பண்ணுறதால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து உங்களை தப்பாக நினச்சிக்கிறாங்க. இவர் யார் நமக்கு எல்லாத்தையும் சொல்கிறது அப்படிங்கிற யோசனை வந்து அதனால் உங்களுக்கு ஒரு மறைமுக எதிர்ப்புகளை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சக பணியாளர்கள் கிட்ட ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இதே போல தான் நண்பர்கள்கிட்டையும் நீங்கள் எப்பயுமே ஒரு ரொம்பவே க்ளோஸாக ஒருத்தவங்க கிட்ட பழகுறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு பிரச்சனை வரும். நீங்கள் ரொம்ப க்ளோஸாக ரொம்ப வருஷமாக ஒருத்தவங்க கிட்ட பழகுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அதிகமாக அவங்க கிட்ட உரிமை எடுத்துக்கிட்டு ஒரு நல்லது சொல்லக்கூடிய சூழ்நிலையில சில நேரத்தில் அவங்க உங்களை தவறாக நினச்சிக்கிட்டு நண்பர்களால் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுது. கூட்டாளிகளிடமும் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்னதான் நீங்கள் அவங்கள நம்பி இருந்தாலுமே அவங்க உங்களை ஏமாத்துறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால் கூட்டு தொழிலும் சில நேரத்தில் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் இது சுய ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம முழுமையாக சொல்ல முடியும். பொது பலனாக பார்க்கும் பொழுது கூட்டு தொழில்னால உங்களுக்கு ஒரு ஆப்போசிஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏமாற்றப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் அமையிறது பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் அமைஞ்சிருது. இந்த காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஒரு சக்சஸ் ஆகிடும். உங்களுக்கு காதல் திருமணம் அமைஞ்சிடும். இந்த காதலில் கூட நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது திருமணத்தில் நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் மன வருத்தத்தோடு இருக்கிற சூழ்நிலையும் சிலருக்கு ஏற்படும். அதனால் காதல் போன்ற விஷயத்தில் நீங்கள் திருமணம் பண்ணும் பொழுதோ அனைத்து வகையிலுமே அவர் உங்களுக்கு பொருத்தமாக இருப்பாரா, இல்லை இவங்க நமக்கு பொருந்துவாங்களா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது படிப்பில் உங்களுடைய ஸ்டேட்டஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் முடிவு பண்ணிட்டு திருமணம் பண்ணும் பொழுது எதிர்காலத்தில் வரக்கூடிய மன வருத்தம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் வராமல் இருக்கும். இதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இல்லை திருமணமே பண்ணுறீங்க, நீங்கள் வரன் பார்த்து திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அந்த திருமணத்துக்கு வரன் பார்க்கும் பொழுது நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்த்து வரன் முடிவு பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயம். நல்ல ஒரு ஆஸ்ட்ராலஜரை பார்த்து ரெண்டு ஜாதகத்தையும் கொடுத்து எல்லா விஷயத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறது, எஸ் ஆர் நோ அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறது நல்ல விஷயம். இதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.